இருளன் கலியன் சிறுகதை. கலியா என்று கூக்குரல் கேட்டுச்சு. ஓ பதில் கொடுத்து கொண்டே குடிசைக்குள்ளே இருந்த இருளன் கலியன் வெளியே வந்தான். சுப்பு கவுண்டர் மூச்சு வாங்கி நின்றுக்கிட்டு இருந்தார். என்னங்க கவுண்டரையா? கலியன் பதட்டமாகவே கேட்டான். டேய், நம்ம மாட்டுப்பட்டியில் பாம்பு பூந்துருச்சுடா. நம்ம செந்தி மாடு கத்திச்சேன்னு அஞ்சாறு வைக்க புல்ல போடலான்ட்டு போரில் கை வச்சு பிடுங்கிட்டு இருக்கும்போதே பாம்பு கையோடு வந்துருச்சு. பெரிய ஜீவன்டா, ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்கும் கலியா. கவுண்டர் சொல்லி கொண்டு இருக்கும்போதே கலியன் உஷாரானான். பார்த்து வேலை செய்யுங்க கவுண்டரை, நல்ல வேலை சொல்லிக்கொண்டே பாம்பு குத்துற கோலை தூக்கி கொண்டு கவுண்டர் வீட்டுக்கு ஓட ஆரம்பித்தான். கவுண்டரு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் மூச்சை வாங்கிட்டு மெதுவாக வாங்க. கலியன் ஓட்டமும் நடையுமாக சுப்பு கவுண்டர் மாட்டுப்பட்டிக்கு வந்து சேர்ந்தான். அதற்குள் கவுண்டர் வீட்டு பண்ணையாள் அவங்க சம்சாரம் பக்கத்து பட்டிக்காரர்கள் அங்கே வந்து கூட்டமாக நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். கலியன் கூட்டத்தை விலக்கிவிட்டு உள்ளே புகுந்து நேராக வைக்கப்போர்கிட்ட ஓடினான். மேற்கால பக்கம் போருக்கு அடியில் புகுந்திருக்கு, பெருசு கலியா. கவுண்டர் பண்ணையாள் சொல்லும்போதே அவனுடைய ரெண்டு கண்ணுலையும் பயம் தெரிஞ்சது. அதுக்குள்ளே கவுண்டரும் அங்கே வந்து சேர்ந்துட்டார். ஒரு அரை மணி நேர போராட்டத்துக்கு பிறகு வைக்கப்போருக்குள்ளே இருந்து கையோட பாம்பை உருவி எடுத்தான். கவுண்டர் சொன்னது உண்மைதான்னு பட்டது கலியனுக்கு. அவன் கையில் இருந்த பாம்பு ஆறு அடிக்கு அதிகமாகவே இருந்தது. எல்லாருமே பாம்பை பார்த்ததும் பயந்து விலகி ஓட ஆரம்பித்தார்கள். கலியன் பாம்போட வாலை பிடிச்சி கரகரன்னு சின்ன பிள்ளைங்க கார்த்திகை மாதத்தில் கார்த்தி சுற்றுற மாதிரி சுற்ற ஆரம்பித்தான். சுற்றிக்கிட்டு இருந்தவன் பாம்பை வீசி எரிஞ்சான். பொத்துன்னு போய் களத்தில் விழுந்துச்சு பாம்பு. நல்ல பாம்பு. அப்பா அம்மான்னு கூட்டம் பிரமிக்க ஆரம்பித்தது. கலியன் எப்பேற்பட்ட பாம்பாக இருந்தாலும் பிடிச்சிருவான்னு ஊரில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அசாத்தியமாக புத்துக்குள்ளே கையை விட்டு பாம்பை பிடிப்பான். புத்துக்குள்ளே இருக்கிற பாம்பு கூட கலியனை கண்டா பயந்துடும். வாலை பிடிச்சி கரகரன்னு சுற்றி கீழே போட்டான்னா எந்த மாதிரி கருநாகமாக இருந்தால் கூட மயக்கம் அடித்து மணிக்கணக்கில் அப்படியே கிடக்கும். அதனால் கலியனுக்கு கவுண்டரு பட்டியில் பிடிச்சிருக்கிற இந்த பாம்பு ஒரு பெரிய விஷயமாகவே அவனுக்கு படலை. இருந்தாலும் கலியன் பையிலிருந்து ஒரு நரம்பு கயிறு எடுத்தான். கீழே மயக்கம் அடித்து கிடக்கிற பாம்போட வாயை இறுக்கி கட்டுனான். பாம்பு தலையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரு பிளேடால் அது தலையிலிருந்து வயிறு அப்புறம் வால் வரைக்கும் கோடு போட்டு தோலை கிழிக்க ஆரம்பித்தான். பாம்போட உடம்புல எந்த காயமும் படாமல் கிழிபடாமல் தோலை உரிக்க ஆரம்பித்தான். பாம்பு தோல் கொஞ்சம் கிழிஞ்சிருந்தாலும் கலியனுக்கு அது உதவாது. பொட்டு காயமும் படாமல் தோலை உரிக்க ஆரம்பித்தான். உரித்த தோலை உள்பக்கத்தில் கொஞ்சம் உப்பு எடுத்து பூச ஆரம்பித்தான். எல்லா வகையான பாம்பு தோலும் கலியங்கிட்ட இருக்கும். அவனுக்கு இந்த பாம்பு தோலில் தான் காசே.
இந்த மாதிரி பாம்பு தோல் ஒன்று ரெண்டு கிடைச்சாலும் சரி, அதை வாங்கிட்டு போகிறதுக்கு உள்ளூர்லேயே தமனா செட்டியார் இருந்தார். அவர் அதை வாங்கிட்டு போய் ஆத்தூர் சலீம்பாய்கிட்ட கொடுத்துருவார். பாம்பு தோல் எல்லாத்தையும் மணி பர்ஸு, இடுப்பு பெல்ட்டு, வாட்ச் பட்டை செய்கிறதுக்கு பாய் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சிருவார். மறுநாள் சொல்லி வச்ச மாதிரியே இருளன் கலியனை தேடி தமனா செட்டியும் கருக்களோடவே வந்துட்டார். கலியா, ஏ கலியா, உழைச்சி பொழைக்கிறவனுக்கு என்னடா இன்னும் உறக்க வேண்டி கிடக்கு, எந்திர்றா கலியா. கலியன் ஓலை குடிசைக்கு முன்னால் நின்றுக்கிட்டு செட்டியார் கத்திக்கிட்டு இருந்தார். குடிசைக்குள்ளே படுத்திருந்த கலியன் பொண்டாட்டி நாவம்மா தான் முதல்ல முழிச்சு பார்த்தா. ஏவே, செட்டியார் வந்திருக்காருவே. கலியனை பிடிச்சி உலுக்கி எழுப்பினால். இருளன் கலியன் மல்லாக்க படுத்துக்கொண்டு வாயை திறந்து தூங்கிட்டு இருந்தான். அவனுக்கு கிட்டக்கையே அவன் மவன் சுப்புனியும் படுத்திருந்தான். ஏவே எந்திரிவே. நாவம்மா உழுக்குனதும் கலியன் புரண்டு படுத்தான். ஏ கலியா எந்திர்றா. தமனா செட்டியார் வெளியே தொண்டை தண்ணி வறண்டு போகிற மாதிரி கத்தி கொண்டிருந்தார். செட்டியார் கத்துனதில் கடைசி வார்த்தை கலியனோட காதில் போனது மாதிரி தன்னோட பரட்டத்தலையை சொரிஞ்சுக்கிட்டே எழுந்திருச்சு உக்காந்து கொட்டாவி விட்டான். யார் புள்ள சாம நேரத்தில் வாசலில் நின்று கத்துறது? சாம நேரமும் இல்லை யாம நேரமும் இல்லை, காத்தால் ஆவ போதியா. தமனா செட்டியார் வந்திருக்கார், கும்மா கும்மான்னு அவர் எவ்வளோ நாளி தான் கூப்பிடுவார். சொல்லிக்கொண்டே நாவம்மா வாசலில் சாய்த்து வைத்திருந்த பழைய கீத்து தட்டியை எடுத்து வச்சு வெளியே வந்தா. வாங்க செட்டியார. செட்டியாரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டா. வரேனாவ, எம்புட்டு நேரமாக உன் புருஷன் காதில் என்ன செவ்வாய் கிழிஞ்சு போய் கிடக்கு, நான் இங்கே தொண்டை கிழிகிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன். குடிசைக்குள்ளே கலியன் கீழே போட்டு படுத்திருந்த அழுக்கு வேட்டியை எடுத்து இடுப்பில் சுற்றிக்கிட்டு எந்திரிச்சான். தலைமாட்டில் இருந்து சவ்வு காகிதத்தை எடுத்து பிரித்து கொஞ்சோண்டு புயலை எடுத்து வாயில் அடக்கிட்டே வெளியே வந்தான். ஏண்டாப்பா நான் எவ்வளோ நேரமாக கத்துறேன், இந்த நூறுரூவா. செட்டியார் இருளன் கையில் பணத்தை திணித்தார். கலியனுக்கு தெரியும் செட்டியார் எதுக்கு அடி போடுறாருன்னு. ஆனாலும் தெரியாத மாதிரியே மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டான். செட்டியாரும் லேசுப்பட்டவர் இல்லை. நேற்று கவுண்டர் வீட்டு பட்டியில் பிடிச்ச பாம்பு தோலுக்காக தான் வந்திருக்காருன்னு கலியனுக்கு தெரியாத மாதிரியே செட்டியார் பேசினார். டேய், தேன் எவ்வளோ வச்சுருக்க? எங்கே செட்டியார, பணம் ஒழுங்காகவே வந்து சேர மாட்டேங்குது, அதான் ரோசனையாக இருக்குது. கலியன் கொஞ்சம் நிதானமாகவே சொன்னான். அதெல்லாம் பணத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலையை வந்துட்டு போனார், நாளை தரிசி பொழுசாய வான்னு போயிருக்காரு. அவர் தான் உனக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொன்னார். சரக்கு நல்லா இருக்கணும், உனக்கு நாலு பணம் எச்சாவே வாங்கித்தரேன். உங்ககிட்ட கொடுத்ததை அட்வான்ஸாக வச்சுக்க, பழைய பாக்கியை சாயங்காலம் கடையாண்டை வந்து வாங்கிக்க, இப்போ இதை புடி என்று சொல்லிட்டு செட்டியார் தயங்கி தயங்கி சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தார். அப்புறம் கலியா, பாம்பு தோல் எவ்வளோ இருந்தாலும் வாங்கிக்கிறேன்னு சொல்லி இருக்கார். நல்ல பாம்பு சார பாம்பு எதாக இருந்தாலும் அவரே எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. வேலையா அந்த பாய் மாதிரி இல்லைப்பா, இவர் வேலைக்கு ஏற்ற மாதிரி கூலி கொடுக்குறவர், அதனால் பார்த்து நடந்துக்க. தேனுலாம் எத்தனை லிட்டர் இருந்தாலும் கொடு, கரெக்டாக அவர்கிட்ட காசு வாங்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன சொல்கிற? கலிய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார் செட்டியார். சரி செட்டியார, நான் வெரசா மலைக்கு போட்டு வந்துடுறேன். மலைத்தேன் எதுவும் கிடைச்சா சாயந்தரம் அத்தோட கடைக்கு வர்றேன், வரும்போது தோலோடு வர்றேன் என்று வாயில் அடக்கி வச்சிருந்த புயலைய புளிச்சுன்னு துப்புனா. செட்டியார் வந்த வேலை முடிஞ்ச சந்தோஷத்தில் நடைய கட்டினார். கலியன் குடிசைக்குள்ளே போனால் படுத்துட்டு இருக்க மவனை பார்த்தான். ஏ புள்ள, நான் இந்த வாட்டி ஒண்டியாகவே பச்சை மலைக்கு போட்டு வரேன். உன்னை அங்கே விட்டுட்டு எனக்கு வீட்டில் என்ன ஜோலி? மண் கலையத்தில் இருக்கிற நீசத்தண்ணி எடுத்து கடகடன்னு குடிச்சிட்டு கலையத்தை இருளன் கலியன் கிட்ட வச்சா. கலியன் ஒரு சொம்புல பச்சை தண்ணியை எடுத்து வாயை கொப்பளிச்சு துப்பிட்டு கலையத்தை கையில் எடுத்து, உள்ள நீ என் கூட பச்சை மலைக்கு வர வேணாம் என்று சொல்லியபடி கடகடன்னு நீசத்தண்ணியை குடிக்க ஆரம்பித்தான். கலையத்தை கீழே வைக்கிற வரைக்கும் கேள்விக்குறியாகவே அவனை பார்த்துக்கிட்டே இருந்தான் நாவு. நம்ம மவனுக்கு ஆறுமுகம் வாத்தியார் புது சொக்காயும் ட்ரௌசரும் வேணும்னு நேற்று ராவுல சொன்னது ஞாபகம் இருக்காப்புல என்ற நாவம்மாவை பார்த்தான். இருக்குதுவே, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன்? நீ டவுனுக்கு போய் செட்டியார் கொடுத்த பணத்தில் சுப்புனிக்கு சொக்காயும் ட்ரௌசரும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே பிள்ளைக்கு செலட்டும் பழப்பமும் புதுசாக வாங்கியாந்துரு. சுப்புனியும் கூட கூட்டிகிட்டு போப்புல, நான் மலைக்கு போட்டு வெரசா ஓடியாந்துடுறேன். உள்ள மூலையில் சாய்த்து வைத்திருந்த குத்துக்கோலை ஒரு கையில் எடுத்து வாசல் ஓரமாக இருக்கிற நெல்லு குந்தாணிக்கு பக்கத்தில் வச்சுட்டு நாலு முழ வேட்டியை சுருட்டி தலப்பாய் கட்டினான். ஏற்கனவே கட்டியிருந்த இடுப்பு வேட்டியை எடுத்து மேலே போர்த்தி கொண்டு, நான் நான் போட்டு வரேன் சொல்லிக்கொண்டே உள்ளே கோணி சாக்கில் படுத்திருந்த மவனை எட்டி பார்த்தான். சுப்புனி நல்லா தூங்கி கொண்டிருந்தான். மவனை பார்த்து கலியன் சிரித்தான். ராவுல தூங்குறதுக்கு முந்தி நானும் கூட காத்தால மலைக்கு வருவேன் என்று அடம்பிடித்த மகனை நினைத்தான். இருளன் கலியன் வெளியில் வந்தான். லாடங்கட்டின வாறு செருப்பை காலில் மாட்டிக்கிட்டு குத்துக்கோலை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு அப்படியே சரக்கு சரக்குன்னு நடக்க ஆரம்பித்தான். இருளன் கலியன் மனசில் போன வாரம் வீட்டுக்கு வந்த தமிழ் வாத்தியார் ஆறுமுகம்தான் ஞாபகத்துக்கு வந்தார். ஆறுமுகம் வாத்தியார் அந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கிற வாத்தியார். ஆறுமுகம் வாத்தியாருக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அவர் கல்யாணம் கட்டிக்கிட்ட பொண்ணும் டீச்சர் வேலை தான் பார்க்குது. ஒரு வயசில் பையன் இருக்கான். ஆறுமுகம் வாத்தியார் போன வாரம் கலியனை பார்க்குறதுக்கு குடிசைக்கு வந்திருந்தார். சுத்தமான மலைத்தேன் கொம்புத்தேன் வேணும்னு கேட்டிருந்தார். கலியன் கூட சிரிச்சுக்கிட்டே வாத்தியார்கிட்ட கேட்டான், ஏன் சார் உன் மவனுக்கு பேச்சு புரியலையா? வாத்தியார் பிள்ளைங்க மக்குன்னு சொல்கிறது உண்மைதான் நாட்டிருக்குதுங்க.
ஆமாம் கலியா, நீ சொல்கிறதும் வாஸ்தவந்தான். என் பையனுக்கு வர சித்திரை வந்தால் ஒரு வயசு முடிய போகுது. திருத்தமாக இன்னும் அம்மான்னு சொல்ல முடியல, மேமேன்னு ஆடு கத்துற மாதிரி கூப்பிட்றான். அசிங்கமாக கூட போயிடுது. அப்புறம் வீட்டுக்காரி தான் சொல்லி அனுப்புனா, இருளங்கிட்ட போயிட்டு ஒரு பாட்டில் தேன் நல்லா மலை தேனாக பார்த்து வாங்கிட்டு வான்னு சொன்னான். ஆறுமுகம் வாத்தியார் சொல்லி கொண்டிருக்கும் போதே உள்ளே இருந்து கலியன் மவன் சுப்புனிதான் ஒரு கண்ணாடி சீசா நிறைய மலைத்தேன் எடுத்து வந்து வாத்தியாரிடம் கொடுத்தான். வாத்தியார் கலியன் மகனை பார்த்தார். ஆ கலியா, யாரு உன் மவனா? ஆறுமுக வாத்தியார் ஆச்சரியமாக கேட்டார். ஆமாம் சார், என் மவன்தான், பேர் சுப்புனி. என்ன செஞ்சிட்ருக்கான் உன் மவன்? ஆறுமுகம் வாத்தியார் சுப்புனியை பார்த்து கேட்டார். கலியன் பொண்டாட்டி நாவம்மா தான் சொன்னான். யாரை சுப்புனியவா கேட்குறீங்க சாரு? அவன் என்ன வேலை செய்வான்? அப்பனோட மலைக்கு போவான், தேன் அழித்து கொடுத்தா புழிஞ்சு எடுத்து சீசாவில் ஊற்றுவான். அப்புறம் சுப்புனி நல்லா எலி பிடிப்பான். பக்கத்தில் இருக்க எல்லா வயக்காட்டிலையும் புகை போட்டு எலி பிடிக்கிறது இவன் தான். இன்னும் அவனுக்கு பாம்பு தான் சரியாக பிடிக்க வரமாட்டேங்குது வாத்தியார். நாவம்மா சொன்னதும் முதல்ல அதிர்ச்சியாக பார்த்தார். உடனே சுதாரித்து கொண்டார். அவனுக்கு புகை போட்டு எலி பிடிக்கிறது பற்றி தெரியும், ஆனால் பாம்பு பிடிக்கிறத பற்றி சொன்னதும் அதிர்ச்சி அடைந்தார். அவருக்கு தேனெளிக்கிறது பற்றி கூட தெரியாது. என்ன சாரு பேசாமல் நின்றுட்டுருக்கீங்க? நாவம்மா கேட்டதும் கொஞ்சம் யோசித்தார் வாத்தியார். ஏம்மா, உன் மவனுக்கு என்ன வயசாகுது? ஐயா, ஆறு வயசு முடிய போதுங்க நாவம்மா சொன்னாள். ஏன் கலியா, உன் மவனுக்கு என்ன எலி பிடிக்கிறதுக்கும் பாம்பு பிடிக்கிறதுக்கும் தான் கற்றுக் கொடுக்க போறியா? இல்லைங்க வாத்தியார் ஐயா, என் மவனும் உங்களை மாதிரியே முழுக்கால் ட்ரௌசரும் முழுக்கை சொக்காவும் போட்டுக்கிட்டு சம்முன்னு இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஆனால் அந்த பைய பள்ளிக்கூடம் போக மாட்டானே ஐயா. ஏற்கனவே இருந்த வாத்தியார் எத்தனோ வாட்டி இழுத்துக்கிட்டு போய் உட்கார வச்சுட்டு பார்த்துட்டார். அவன் அங்கிட்டு திரும்புறதுக்குள்ளாடி ஓடி வந்துடுறான். நான் என்ன பண்ணுறது? ஹ கலியன் விட்ட பெருமூச்சிலிருந்தே அவன் மனசில் இருக்கிற இனம் புரியாத ஏக்கத்தை ஆறுமுக வாத்தியார் புரிஞ்சுக்கிட்டார். சரி, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் கலியா. அவனை படிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. காலையில் அவனை நீ என்ன பண்ணுற, பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு வந்து விட்டுற, சரியா? சரிங்கய்யா, என்னமோ சொல்கிறீங்க. ஆறுமுக வாத்தியார் சொல்லி கொண்டிருக்கும் போதே சுப்புனி எழுந்திருத்து ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். வாத்தியார் ஐயா, நீங்கள் போங்க, நான் அந்த பயலை தூக்கிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் போடுறேன். வாத்தியார்கிட்ட சொல்லிட்டு மவனை துரத்திக்கிட்டே ஓட ஆரம்பித்தான் இருளன் கலியன்.
காலையில் எப்படியோ மாவனை பிடிச்சி பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வந்தான். ஆறுமுகம் வாத்தியார் சுப்புனிக்கு சொல்லி கொடுத்த விதம் அவனுக்கு பிடிச்சிருந்ததோ என்னமோ, ரொம்ப நல்லாவே படிப்பு கற்றுக்க ஆரம்பித்தான். ஆறுமுகம் வாத்தியார் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்த பாடத்தை கலியங்கிட்ட சாயந்தரம் சுப்புனி படித்து காட்டும்போது கலியன் அப்படியே மவனை கட்டி பிடிச்சிக்கிட்டான். நேற்று ராத்திரி ஆறுமுகம் வாத்தியார் கலியங்கிட்ட மவனுக்கு புது சொக்கா ட்ரௌசர் தைக்க சொல்லிட்டு போனார். கலியன் வாத்தியார் சொன்னதை அசை போட்டுக்கிட்டு ஊரை தாண்டி இருக்கிற ஏரியில் இறங்கி கருவத்தோப்பை தாண்டி நடக்க ஆரம்பித்தான். சரியாக விடியும் பொழுது புறப்படுவதற்கும் இருளன் கலியன் பச்சைமலை அடிவாரத்துக்கு போவதற்கும் நேரம் சரியாக இருந்தது. மனசுக்குள் மவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் பெரிய படிப்பெல்லாம் படித்து வாத்தியார் வேலைக்கு வரணும், அதை பார்த்து நாம் சந்தோஷப்படணும். கலியன் ஆசைப்பட்டது நடக்கிற மாதிரியே ரெண்டு பாறைக்கு இடையில பெரிய தேன்கூடு ஒன்று கண்ணில் பட்டது. கலியனுக்கு ரொம்ப சந்தோஷம். உள்ளுக்குள்ளே போயிருந்த ரெண்டு கண்ணுலையும் அந்த சந்தோஷம் தெரிஞ்சது. மெல்ல குத்துக்கோலை கீழே வச்சு தோளில் மாட்டியிருந்த பைக்குள்ளே கையை விட்டான். பையிலிருந்து அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை எடுத்து வாயில் போட்டான். நல்லா மர மரன்னு மென்று அந்த பாறை இடுக்கில் அப்படியே குனிஞ்சி அந்த தேன் கூட்டு மேலே வாயை வச்சு ஊதுனா இருளன் கலியன் ஊதினதுமே எல்லா தேனையும் பறந்து அந்த இடத்தையே சுற்றி சுற்றி பறக்க ஆரம்பித்தது. மறுபடியும் கலியன் கொஞ்சம் வெங்காயத்தை மென்று தூணு ஊத ஆரம்பித்தான். மிச்சம் மீதி இருந்த எல்லா ஈயும் அங்கேருந்து பறந்தே போயிடுச்சு. பாறைக்கிட்ட போய் பார்த்தான். அவன் நினச்சதை விடவும் கொஞ்சம் பெருசாகவே தேன் கூடு இருந்துச்சு. அப்படியே எடுத்து பெரிய வெள்ளை துணி போட்டு மூடுனா பையில் இருந்த சொர குடுக்க எடுத்தான். அப்படியே துணியை முறுக்கி புழிய ஆரம்பித்தான். மலைத்தேனோட வாசம் அந்த பச்சை மலை முழுக்க வீச ஆரம்பிச்சது. குடுக்கை வழியிற வரைக்கும் இருந்துச்சு. ஒரு அஞ்சாறு லிட்டரு இருக்கும், அதுக்கு கீழே குறையாது. கலியன் கணக்கு போட ஆரம்பித்தான். அவனுக்கு எப்போவாவது ஒரு தடவை தான் இப்படி பெரிய அளவில் மலைத்தேன் கூடு கிடைக்கும். இன்னைக்கு மவனை பற்றி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய தேன் கூடு கிடச்சிருக்கு, நிச்சயமாக நாம் மனசில் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். ஒரே சந்தோஷமாக இருந்தது கலியனுக்கு. பக்கத்து பாறை மேலே பெரிய உடும்பு ஒன்று போயிட்டு இருந்தது. அதை அப்படியே குத்து கோலால் குத்தி பையில் போட்டுக்கிட்டு இன்றைக்கி இதுவே போதும்னு நம்மளை விட இந்த உலகத்தில் சந்தோஷப்படுற ஆள் இருக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நடையை கொஞ்சம் எட்டி போட்டு வீட்டுக்கு வெரசாக வந்து சேர்ந்தான். கலியன் கொண்டுட்டு வந்த உடும்பு தேன்லாம் பார்த்துட்டு நாவம்மாவும் சுப்புனியும் மகிழ்ச்சியில் குதிக்க ஆரம்பித்தாங்க. மவனை பற்றி கண்ணில் தெம்புட்டுச்சு புள்ள, கலியன் நாவம்மா கிட்ட சொல்லி அவளையும் ஆச்சரியப்பட்டாள். நாவம்மா மவனுக்கு வாங்கின புது சொக்கா ட்ரௌசரும் எடுத்து காட்டினான். அதுக்குள்ளே மவன் சுப்புனி புது செலேட்டு எடுத்து அப்பங்கிட்ட காட்டினான். மறுநாள் காலையில் மவன் சுப்புனி புது சொக்கா போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகிறத புருஷனும் பொண்டாட்டியுமா பார்த்துக்கிட்டு நின்னாங்க. கலியன் மனசுக்குள்ளே சந்தோஷம் ஊத்தெடுக்க பொண்டாட்டியை பார்த்தான். ஏ புள்ள நாவு, நம்ம புள்ள நான் நினைக்கிற மாதிரியே முழுக்கை சொக்கா போட்டு முழுக்கை ட்ரௌசரு போட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போவான்னு தோணுது புள்ள. அன்னைக்கு சாயந்தரம் புதுசாக புழிஞ்சிட்டு வந்த மலை தேன் ஒரு பாட்டிலையும் ஒரு சீப்பு மலை வாழைப்பழம் எடுத்துக்கிட்டு ஆறுமுகம் வாத்தியார் வீட்டுக்கு போனான் கலியன். வாத்தியார் வாங்க மாட்டேன்ட்டார். கலியன் விடுறதா இல்லை. என்னால் முடிஞ்ச இந்த சின்ன அன்பளிப்பாக இதை வாங்கிக்கங்க வாத்தியாரையா. கலியன் ஆறுமுகம் வாத்தியார்கிட்ட கொடுத்துட்டு தான் வந்தான். மவன் நல்லா படிக்கிறான்னு அவன் கூட படிக்கிற பயலுவை சொல்லும்போது கலியன் அப்படியே குளிர்ந்து போயிடுவான். சுப்புனி நாலாம் வகுப்பு முடிஞ்சு ஐந்தாவது போயிட்டான். அடுத்த வருஷம் வெளியூரில் தான் படிக்க போகணும்னு சுப்புனி கலியங்கிட்ட சொன்னான். இனிமேல் அடுத்த வருஷத்துலேருந்து மவனை படிக்க வைக்கிறதுக்கு நிறையா பணம் செலவாகும்னு ஆறுமுகம் வாத்தியார் கலியங்கிட்ட சொன்னதுலேருந்து கலியன் எலி பிடிக்கிறது, தேன் அடிக்கிறதுன்னு வேலையை முடிச்சிக்காமல் வயலில் அருவு வெட்டுறது, ஓரம் கொத்துறது, தோப்பு போய் தேங்காய் பிடுங்கி உரிக்கிறது, யார் எந்த வேலை கூப்பிட்டாலும் போக ஆரம்பித்தான். மவனை எப்படியாவது அதிக படிப்பு படிக்க வச்சிடணும்னு முடிவு எடுத்து ஓடா தேஞ்சி உழைக்க ஆரம்பித்தான். அப்படித்தான் ஒரு நாள் மருதெண்ணெய் வீட்டு தென்னந்தோப்பில் ஆயிரம் தேங்காய் தள்ளிட்டு அதில் பாதி தேங்காயை உரித்து எண்ணெய்க்கு செக்காடை உரித்து போட்டுட்டு பொழுசாய அசதியாக குடிசைக்கு வந்து செத்த உட்காந்தான். பள்ளிக்கூடத்துலேருந்து அஞ்சாறு பசங்க கூட்டமாக ஓடியாந்தாங்க. பள்ளிக்கூடத்து பசங்களை பார்த்த உடனே இருளன் கலியனுக்கு ஒரே குதூகலமாயிட்டான். அந்த பசங்களில் ட்ரௌசர் பட்டன் இல்லாமல் மூடி போட்டு செருகியிருந்த ஒரு கருத்த பையா மூச்சு வாங்கிக்கிட்டே சொன்னான், எங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே நல்ல பாம்பு பூந்துருச்சுன்னு சொன்னது தான் தாமதம். கலியன் குத்துக்கோலை தூக்கிட்டு ஓடினான். கலியன் பள்ளிக்கூடத்துக்குள்ளே பூந்ததும் அவன் பார்த்த காட்சி அவனுக்கு கொலையே நடுங்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே கலியன் மவன் கையில் பாம்பு பிடிச்சி பசங்கக்கிட்டையும் வாத்தியார்கிட்டையும் வித்தை காட்டிக்கிட்டு நின்னான். அதை பார்த்த உடனே கலியனுக்கு மவன் மேலே ஒரே கோபமாக வந்துருச்சு. மவன் கையில் பிடிச்சிருந்த பாம்பை கீழே வீச சொல்லிட்டு மவன் ரெண்டு கன்னத்துலேயும் கலியன் மாறி மாறி அரைஞ்சான். பக்கத்தில் இருந்த வாத்தியார்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆறுமுகம் வாத்தியாருக்கு தான் கலியனை பார்த்து சத்தம் போட்டார். கலியா, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? சுப்புனியை போட்டு இந்த அடி அடிக்கிறிய, அவன் என்ன தப்பு செஞ்சான்? இருளன் கலியன் கண்ணில் இருந்து தண்ணி வர ஆரம்பித்தது.
வாத்தியார் ஐயா, என் புள்ள நல்லா படித்து பெரிய படிப்பெல்லாம் படித்து கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகணுன்னு நான் ராப்பகலாக மனசை போட்டு உழைப்பிட்டுருக்கேன் ஐயா. இந்த பாவி மவன் என்னடான்னா அப்பன் தொழிலை மறப்பனான்னுட்டு பள்ளிக்கூடத்துலேயும் வந்து பாம்பு பிடிச்சிட்டு இருக்கானே ஐயா. என் மவன் நல்லா படிக்கிறான்ட்டு நீங்கள் சொல்கிறப்பெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது தெரியுமா ஐயா. இந்த சந்தோஷத்தில் இந்த பையன் இன்னைக்கு கரைச்சிட்டானே ஐயா என்று தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதான். ஆறுமுக வாத்தியார் கலியை முதுகில் தட்டி கொடுத்தார். கவலைப்படாத கலியா, நீ நினச்சிட்டு இருக்க மாதிரி தான் உன் புள்ள சுப்புனி நல்லா படிச்சிட்டு இருக்கான். அவன் படிக்கிற வகுப்பில் அவன் தான் ஃபஸ்ட்டாக வந்துட்டுருக்கான் தெரியுமா? படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டுலேயும் அவன் தான் ஃபஸ்ட்டு. அதனால் நீ அனாவசியமாக கவலைப்படாத. அவனுக்கு நாங்கள் இருக்கிறோம், குறிப்பாக நான் இருக்கிறேன். சொல்லி வச்ச மாதிரியே அந்த பள்ளிக்கூடத்தில் முதலாவதாக படித்து பக்கத்து ஊரில் பெரிய பள்ளிக்கூடத்தில் போய் சேர்ந்தான். பத்தாம் வகுப்பில் ஸ்கூல்லையே முதலாவதாக வந்தான். சுப்புனியோட படிப்புக்கு அரசாங்கம் சலுகை கொடுத்தது. மேற்கொண்டு பட்டணத்தில் பெரிய படிப்புக்கு அரசாங்கமே சிபாரிசு செஞ்சது. ஆச்சு. கலியம் அவன் சுப்புனி பட்டணத்துக்கு போய் மேல் படிப்புக்கு போய் சுத்தமாக அஞ்சு வருஷம் ஆச்சு. படிப்பு முடிஞ்சதுமே உடனே நம்ம ஊர்லேயே அரசாங்கம் சுப்புனிக்கு உத்தியோகம் கொடுக்க போகுதுன்னு ஆறுமுகம் வாத்தியாருக்கு கலியம் அவன் சுப்புனி லெட்ரு போட்டிருந்தான். கலியங்கிட்ட இந்த விஷயத்தை வாத்தியார் சொன்ன உடனே கலியன் பொண்டாட்டியை கூப்பிட்டான். ரெண்டு பேரும் ஆறுமுகம் வாத்தியார் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்தாங்க. என்ன கலியன் இந்த மாதிரி பண்ணிட்ட? நீங்கள் தான் என் பிள்ளைக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமாக இருக்கீங்க. கலியன் முகத்தில் நன்றி தெரிந்தது. நான் என்ன கலியா பண்ணேன்? ஒரு வாத்தியாராக இந்த ஊருக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சேன். சுப்புனிக்கும் படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு, அதனால தான் அவனை நல்லா படிச்சுக்கிட்டான். அதுக்கு நீயும் நானும் ஒரு காரணமாக இருக்கோம், அவ்வளோதான். நாவம்மா கேட்டா வாத்தியார்கிட்ட, வாத்தியார் ஐயா, என் மவனுக்கு என்ன ஐயா வேலை கிடைக்கும்? அதுக்கு கலியனே சொன்னான், நம்ம மவனுக்கு வாத்தியார் உத்தியோகம் தான் கிடைக்கும். என்னங்கய்யா நான் சொல்கிறது? வாத்தியாரை பார்த்தான். இல்லை கலியா, உன் மவனுக்கு வாத்தியார் வேலை கிடைக்காது, அதை விட பெரிய ஆஃபீஸர் வேலை கிடைக்கும். ஆறுமுகம் வாத்தியார் சொன்னதும் கலியன் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு போயிட்டான். ஏன் வாத்தியார் ஐயா, வாத்தியார் வேலையை விட பெரிய வேலைக்கா என் மாமன் போகிறான்? கலியனுக்கு பேச்சு வர மறுத்தது. ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு நாள் வாத்தியார் கலியனுக்கு ஆள் விட்டு அனுப்பினார். கலியன் பதட்டமாக ஓடினான். ஒன்றுமில்ல கலியா, உன் மவன் நாளைக்கு நம்ம ஊருக்கு வரப்போகிறானா, வேலையில் சேர்ந்துட்டானா. தப்பார் லெட்ரு போட்டிருக்கான் கலியா, எத்தனை நாளில் நீ கண்ட கனவு நனவாயிருச்சு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? வாத்தியார் கேட்டார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வாத்தியார் ஐயா. அதுக்கு மேலே கலியனுக்கு வார்த்தை வரல. வாத்தியார் கையில் இருந்த லெட்டரை வாங்கிட்டு நேராக பொண்டாட்டிக்கிட்ட ஓடியாந்தான். நம்ம மவன் நாளைக்கு வரப்போகிறான், அவனுக்கு ஆஃபீஸர் உத்தியோகம் கிடச்சிருக்கு, ஆறுமுகம் வாத்தியார் இப்போ தான் சொன்னார், இங்கே பாரு லெட்டரை மவன் போட்டிருக்கான், மவன் வரப்போகிறான். இருளன் கலியன் சொன்னதும் நாவம்மாளுக்கு தலைகால் ஓடலை. மவனுக்கு ஆஃபீஸர் வேலை கிடச்சிருக்கு, இத்தனை நாளைக்கு அப்புறம் நம்ம மவன் வரப்போகிறான், அவனுக்கு என்ன செய்ய போகிறோம்? நாவம்மா கிடந்துக்கிட்டு அல்லாடினான். புள்ள, நான் மலைக்கு போட்டு வரேன், மவனுக்கு மொசக்கறினா ரொம்ப உசுறு, நான் போய் நாலு மொசலை பிடிச்சிட்டு வரேன் சொல்லிட்டு ஒரு பெரிய மலையும் பலாப்பழத்தை தூக்கி பொண்டாட்டிகிட்ட கொடுத்து ஆறுமுக வாத்தியார் வீட்டில் கொடுத்துட்டு வர சொன்னான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கலியன் பச்சை மலைக்கு கிளம்புனான். மவன் வரப்போகிற சந்தோஷத்தில் இருளன் கலியனுக்கு நாலஞ்சு பர்லாங்கு பச்சை மலையும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக வேட்டையாட ஆரம்பித்தான். மத்தியான நேரம் வரைக்கும் அவன் கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்குமே போயிட்டான். இதுக்கு முன்னால் இவ்வளவு தூரம் அவன் மலையில் போனதே இல்லை. அணில் கூட தெம்பிடலை இன்னைக்கு. அப்படியே கொஞ்சம் ஒசரமாக போனால் உச்சி மலை ஏறினதே கிடையாது, இன்னைக்கு ஏறிட்டான். அடிவாரத்தில் அவனுக்கு வேணுங்கிற அளவு முயலோ அணிலோ காட்டுப்பன்றியோ இந்நேரம் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு எதுவுமே கிடைக்காததால் உச்சி வரைக்கும் மலைக்கு ஏறி வர வேண்டியதாக போயிடுச்சு. இருளன் கலியனுக்கு பொழுது சாயிற வரைக்கும் ஏமாற்றம்தான். ஒரு அணில் கூட கிடைக்கல. மனசு பூரா ஊர்லேருந்து வரப்போகிற மவனை சுப்புனியை நினச்சி கலக்கமாக இருந்துச்சு. மவனுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கணும்னு சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டான் கலியன். பாவம், பொழுது சாயிற வரைக்கும் கலியனுக்கு எதுவுமே கிடைக்கல. தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சது கலியனுக்கு. பக்கத்தில் இருந்த சுனை நீரை தேடி போனான். அங்கே சுனை தண்ணீரை குடிச்சிட்டு ஒரு மான்குட்டி நின்றுக்கிட்டு இருந்தது. இருளன் கலியனுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. சின்ன மொசலை பிடிக்க வந்த நமக்கு ஒரு பெரிய மான்குட்டி கிடச்சிருக்குன்னு மான்குட்டி தண்ணி குடிச்சிட்டு இருக்க வரைக்கும் பார்த்துக்கிட்டே நின்னான். குடிச்சு முடித்ததும் குத்துக்கோளால் தூக்கி மான்குட்டி மேலே வீசினான். ஆள் அரவம் கேட்டதும் மான்குட்டி மிரண்டு ஓட ஆரம்பிச்சது. கலியன் வீசின குத்துக்கோள் அது மேலே விழவே இல்லை. கலியன் துரத்திக்கிட்டே ஓடி வந்தான். அடிவாரம் வரைக்கும் கலியனுக்கு போக்கு காட்டிக்கிட்டே தாவி தாவி ஓடி ஒரு புதர் மரவில் ஒளிஞ்சிக்கிச்சு. இப்போ கலியன் வீசின குத்துக்கோலில் மான்குட்டி சுருண்டு விழுந்துச்சு. இருளன் கலியன் மகிழ்ச்சியில் ஒரேன்னு கத்தனான். அப்போ ரெண்டு பேர் கலியங்கிட்ட வேகமாக ஓடி வந்தாங்க. பேண்ட் ஷர்ட்டை போட்டிருந்து ஆஃபீஸ் மாதிரி இருந்தாங்க. அதில் ஒருவன் இருளன் கலியனை பார்த்து அவன் கையில் இருந்த மான்குட்டியை பிடுங்கினான். இந்த பச்சை மலையில் சமீப காலமாக மான்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு அரசாங்கம் எங்களை இந்த மலைப்பகுதியில் ஸ்பெஷல் ஸ்குவாடாக அனுப்பி வச்சுருக்காங்க. மான்குட்டி மிரள விழிச்சு கொண்டு இருந்தது. அது உடம்புல காயம் ஒன்றும் பெருசாக இல்லை. கலியன் வீசின குத்துப்பாறையோட அதிர்ச்சியில் விழுந்திருக்குது. அப்படி விழுந்த காயம்தான் கொஞ்சம் இருந்தது. மானை கையில் பிடிச்சிருந்த இன்னொருத்தன் சொன்னான், மானு செத்திருந்தா மிருக வதை, இந்நேரம் இந்த தடுப்பு சட்டத்தில் உன்னை கைது செஞ்சுருப்போம். இனிமேல் நீங்கள் இந்த மலைக்கு வரக்கூடாது. அவன் பேசிகிட்டே இருந்தான். இருளன் கலியனுக்கு கிறுகிறுன்னு தலை சுற்ற ஆரம்பிச்சது. அப்போ இந்த மலைப்பாதையில் ஒரு ஜீப் ஒன்று வேகமாக வந்து கொண்டு இருந்தது. வந்த ஜீப் வேகமாக வந்து நின்றது. உள்ளே இருந்து ஒரு ஆள் கீழே நின்றுக்கிட்டு இருந்த ஒரு ஆள்கிட்ட பேசினா, சார், இங்கே ஒரு ஆள் இந்த மானை குத்துக்கோளால் அடித்து பிடிச்சிருக்கார். நல்ல வேளையாக காயம் எதுவும் படலை. இது ஃபஸ்ட் டைமுங்கிறதால இந்த ஆளை வான் பண்ணி விட்டுறலாம் சார். இனிமேல் இந்த மலைக்கு இந்த ஆள் வர வேண்டான்னு சொல்லிட்டோம். ஜீப்புக்குள்ளே இருந்த ஆள் கீழே இறங்கி கலியனை பார்த்தான். அதே சமயத்தில் கலியனும் ஜீப்பில் இருந்த ஆளை பார்த்தான். அந்த ஆளை இவங்களுக்கு உயர் அதிகாரின்னு முடிவுக்கு வந்தான். காட்டு இலாகா அதிகாரியாக இருப்பாங்கன்னு அவனுக்கு தோணுச்சு. அவன் போட்டிருந்த தொப்பியும் சட்டையும் அப்படி இருந்துச்சு. ஆனால் அந்த ஆஃபீஸருக்கு கீழே இருந்த கலியனை பார்த்ததுமே தூக்கி வாரி போட்டுச்சு. வேகமாக ஜீப்பில் இருந்து கீழே இறங்குனா, தலையில் இருந்த தொப்பியை கலட்டுனா. இப்போ கலியன் சுப்புனின்னு கத்த ஆரம்பித்தான். ஜீப்பில் வந்து கீழே இறங்கின ஆள் நம்ம மவன் சுப்பிரமணிதான்னு தெரிஞ்சதும் ஓடி வந்து மகன் இறுக்கி கட்டி பிடிச்சிட்டான். கலியன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழிஞ்சது. அப்பா, என்னை நம்ம ஏரியாவில் மலை பாதுகாப்புக்கு ஸ்பெஷல் ஆஃபீஸராக போட்டிருக்காங்க. பாம்பு, மான், முயல்னு இனிமேல் நீங்கள் எதுவுமே பிடிக்க முடியாது. இது அரசாங்கத்தோட உத்தரவு. சுப்புனி ஏதோ பேசிக்கொண்டே இருந்தான். இருளன் கலியனுக்கு தான் ரெண்டு கண்ணையுமே நம்ப முடியவில்லை. நம்ம மவன் நம்ம ஊருக்கே ஆஃபீஸராக வந்துட்டான். நாம் நினச்ச மாதிரியே முழுக்கை சொக்கா, முழுக்கை ட்ரௌசர் போட்டிருக்கான். ஒரு பக்கம் கலியனுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இன்னொரு பக்கம் நாம் இனிமே இந்த மலைக்காட்டு பக்கம் வர முடியாமல் போயிருச்சேங்கிற வருத்தம் இருந்துச்சு. ஒரு தாய் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிற புது பொண்ணு மாதிரி சோகமாக அந்த பச்சை மலையை அப்படியே பார்த்துக்கிட்டே நின்னான். அவன் கண்ணில் இருந்து கண்ணீர் தண்ணி போல வழிந்து கொண்டே இருந்தது.